இப்ப தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த பையன் செகண்ட் ரேங்க் எடுத்தா ஓன்னு அழுவா பாத்தீங்களா, இது மாதிரி நிலைமை பிஜேபிக்கும். எப்பயுமே ஃபெயில் ஆகிற பையன் ஜஸ்ட் பாஸ் ஆனா சந்தோஷத்துல துள்ளி குதிப்பான் பாத்தீங்களா, இது மாதிரி நிலைமை காங்கிரஸ்க்கும் வந்திருக்குங்க. ஏன்னா முடிவுகள்லாம் வந்து பார்க்கும்போது அப்படித்தான் நமக்கு வந்து தெரியுது. நம்ம எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, இந்த தடவை பாஜக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்றதுதான் எல்லா கருத்து கணிப்பு முடிவுலையுமே வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த தடவை யாருமே எதிர்பாராத விதமா பாஜக வந்து தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்க முடியல. இருநூத்தி நாற்பத்தோரு சீட்ஸை மட்டும்தான் வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இதனால தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஆதரவுல தான் வந்து பாஜக ஆட்சியை வந்து பிடிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து பயங்கரமா சோகத்துல வந்து மூழ்கிட்டாங்கங்க. என்னப்பா இது, பாஜக வந்து தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்பாங்க, இதை வந்து கெத்தா கொண்டாடலான்னு பார்த்தா கடைசியில வந்து பாஜகக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு, உண்மையிலே ரொம்ப சோகமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே தோத்த மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்கங்க. அதே இந்த பக்கம் காங்கிரஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாத்துலயுமே காங்கிரஸ் வந்து தனிப்பெரும்பான்மையோட வெறும் அறுபது சீட்ஸ் தான் வந்து வின் பண்ணுவாங்க, அறுபது சீட்ஸ் வின் பண்ணாலே அதிசயம் அப்படின்ற மாதிரி தான் வந்து கருத்து கணிப்பு முடிவு எல்லாத்துலயுமே வந்துச்சு. ஆனா இப்போ வந்து யாருமே எதிர்பாராத விதமா காங்கிரஸ் வந்து நூறு சீட்ஸை வந்து வின் பண்ணிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே காங்கிரஸோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பயங்கரமா சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, என்னமோ எங்களை வந்து அப்படி இப்படின்னு சொன்னீங்க, பாத்தீங்களா நாங்க இவ்வளோ சீட்ஸ் வந்து வின் பண்ணிட்டோம், நாங்களும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஐயா நீங்க தோத்து போயிட்டீங்க, நீங்க தோத்து போனதுக்கு நியாயப்படி வருத்தப்படணும், நீங்க என்னடானா ஜெயிச்ச மாதிரி இப்படி கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கீங்க, நீங்க தோத்துட்டீங்க, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா உண்மையிலே காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமையில தாங்க வந்திருக்காங்க. ஏன்னா பாஜக வந்து தனிப்பெரும்பான்மையோட வந்து ஆட்சியை பிடிக்கலன்னா கூட இருநூத்தி நாற்பத்தோரு சீட்ஸ் வந்து வின் பண்ணிருக்காங்க. அதே ரெண்டாவது இடத்துல இருக்கிற காங்கிரஸ் கட்சி வந்து வெறும் நூறு சீட்ஸை தான் வந்து வின் பண்ணிருக்காங்க. ரெண்டு பேருக்கு வந்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது சீட்ஸுக்கு மேல வந்து டிஃபரன்ஸ் வந்து இருக்கு. அதனால இந்த ஒரு விஷயத்த காங்கிரஸ் வந்து ஒரு அபாயமணி மாதிரி வந்து பார்க்கணும். என்னப்பா நம்ம இந்த நிலைமையில வந்து இருக்கோம், இனி அடுத்தடுத்து நம்ம கட்சியை கொண்டு போனாதான் நம்ம கட்சியை வந்து வளர்க்க முடியும், இல்லைன்னா ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி வந்து சிந்திக்காம இவ்வளோ சீட்ஸ் வின் பண்ணதே வந்து பெரிய விஷயமா வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப பாஜகவுக்கு என்ன அப்செட் ஆயிடுச்சுன்னா, அவங்க முன்னாடியே மைண்டை வந்து செட் பண்ணிட்டாங்க, எப்படி நம்ம தனிப்பெரும்பான்மையோட வந்து ஆட்சியை வந்து பிடிச்சிடலாம், முந்நூற்றம்பது சீட்ஸ் வின் பண்ணுவோம், நானூறு சீட்ஸ் வின் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்களோட மைண்டை வந்து செட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் சீட்ஸ் கம்மியானவுடனே அவங்களால வந்து ஏற்றுக்க முடியலங்க. இதுலையும் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்க முடியலன்னொடனே அவங்க ரொம்பவே அப்செட் ஆயிட்டாங்க, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதனாலதான் பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே பாஜக வந்து தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்க முடியாம போனதுக்கான காரணம் வந்து உத்தரப்பிரதேசத்தோட தேர்தல் முடிவுகள் தாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல வந்து பாஜக எழுபது சீட்ஸ் வரைக்கும் ஈஸியாக வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி எல்லா கருத்து கணிப்பு முடிவுலையுமே வந்துச்சு. பாஜகவும் அதை தான் வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த உத்தரப்பிரதேசத்தில் வந்து யாருமே எதிர்பாராத விதமாக பாஜகனால முப்பத்தஞ்சு சீட்ஸ் மட்டும் தான் வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகனால தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்க முடியல. ஸோ இந்த ரிசல்ட்ஸ் தான் அவங்களுக்கு பெரிய ஒரு டிராபேக்காக வந்து மாறிடுச்சு. இதனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரி சிக்கல் வந்து ஏற்பட்டுருச்சு. ஏன் உத்தரப்பிரதேசத்தில் இந்த மாதிரி வந்து தேர்தல் முடிவுகள் வந்து மாறுச்சு, இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ பாஜகவுக்கு இந்த மாதிரி தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்காம போனதுனால அவங்களுக்கு என்ன ஒரு டிராபேக்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே போல்டாக வந்து முடிவெடுக்க முடியாதுங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி வந்து கொண்டு வந்தாங்க. அது மாதிரி வந்து போல்டாக நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ தனிப்பெரும்பான்மையோட இல்லாதனால வந்து அவங்க அந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் கஷ்டமாக வந்து இருக்கும். மற்றபடி ஆட்சியை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து சந்தோஷமாக தான் வந்திருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.